அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கள்ளுண்ணாமை. கலித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துறீ அற்று. கள் உண்டு மகிழ்ச்சி கொள்பவனிடம் நீ குடிக்காதே, அது உனது உடம்புக்கு நல்லது அல்ல என்று காரணங்கள் கூறி அவனுக்கு அறிவுரை சொல்வது என்பது நீருக்குள்ளே குளிக்கும் நபரை தீப்பந்தம் வைத்துக்கொண்டு தேடுவது போலாகும். இத்தகைய கீழ் மக்களுக்கு வெளிச்சமே தெரியாது. இவர்கள் வெளிச்சம் புகாத இருளில் உள்ளார்கள். இருளில் வாழ்பவன் மூட பழக்க வழக்கங்களில் மூழ்கி போவான் என்ற ஆறுமுக பெருமானே. கள் உண்டவனுக்காவது சற்று நேரத்தில் மயக்கம் நீங்கும். ஆனால் உலக ஆசையில் மாயையில் இருப்பவனுக்கு என்ன கூறினாலும் அவனது அறியாமை என்ற மயக்கத்தை நீக்கிக் கொள்ள மாட்டான். இருளில் வாழ்கின்றோம் என்று கூட உணராது வாழ்பவர்களே அதிகம். அவர்களிடத்தில் ஒளியான அருளை பற்றியும் சரவண ஜோதியை பற்றியும் அருட்ஜோதியை பற்றியும் கூறினால் அவ்வளவு எளிதில் இத்தகைய வெளிச்சத்தில் அவர்களால் திளைக்க இயலாது. இந்த மனித உடலை பெற்று வாழ்வதுவே நாம் செய்த பெரும் பாக்கியம்தான். இந்த பாக்கியம் பெற்ற நாம் இந்த மனித உடல் உள்ள பொழுதே நாம் பிறவி எடுத்த பயனை புரிந்து முதலில் நம் மனதையே நல் மனதாக்கி வாழ்ந்திட பழகி கொள்ள வேண்டும். பிறவி எடுத்த புனித தன்மையை உணர்ந்து போற்றி காத்து எவன் ஒருவன் வாழ்கின்றானோ அவன் பேரின்ப பெருவாழ்வை வாழ்வான். பல பிறவிகளில் நாம் சேர்த்த வினைகள் என்ன செய்யும்? இப்பிறவியில் நம்மை நற்செயலை செய்ய விடாதபடி தடுக்கும். எது தடுக்கின்றது? நமது சூழ்நிலையா, மனமா, சிந்தையா, நம்மிடம் இருக்கும் பொருளா அல்லது உடன் இருப்பவர்களா என ஆராய வேண்டும். நமது வினை எங்கு உள்ளது என்பதை உணர முடியும். பிறகு ஞானிகளின் அருளால் எளிதில் தீர்க்க முடியும். குருநாதா, எம்மால் முடியவில்லை, உமது திருவடியில் சமர்ப்பிக்கின்றேன், எங்களது வினையை உடைத்தெறிந்து நற்செயலை செய்ய வாய்ப்பு தாருங்கள் என்று திருவடியை பற்ற வேண்டும். குரு மனமிறங்கினால் போதும், நமது மன மாயை மனமாசு காணாமல் போகும் என்பது மெய்யே. மனமாசு நீங்கினால் பிற உயிர்களுக்கு துன்பத்தை தருவதற்கு மனம் இடம் தராது. எப்பொழுது பிறரை துன்படுத்த வேண்டும் என்ற உணர்வுகள் நமக்குள் வருகின்றதோ அதை உடனே அப்பொழுதே அழித்துவிட்டால் நம் உடலில் நோய்களோ மற்ற தீய வினைகளோ தீமைகளோ வராது என்பதை தான் ஞானிகள் நமக்கு உபதேசிக்கின்றார்கள். பிறர் மீது எந்த கோபத்தின் வழியாக அவர்களுக்கு வலியை காட்டுகின்றோமோ அதன் வழியேதான் அதைவிட பெரிய வலியாக நமக்கு நடக்கும் என்ற நிலையை தெளிவாக்குகின்றார்கள். நல்ல குணங்களை எப்பொழுதும் நம்மால் காக்க முடியும் குருவின் கருணையால் என்பதை உணர்ந்து வாழ்வோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.